பாஜக தலைவர் annamalai அவர்கள் லண்டனுக்கு போனவுடனே தமிழக அரசியல்ல போர் அடிக்க போகுதுப்பா, ரொம்ப வந்து சப்புன்னு இருக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப H Raja அவர்களை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் மாதிரி பயங்கரமா அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏன்னா இப்ப அவர் பேசுற விஷயங்கள் எல்லாமே அப்படிதான் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். annamalai அவர்கள் லண்டனுக்கு படிக்க போயிருக்கிறனால 3 மாசம் தமிழக அரசியலில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கண்காணிக்கிறதுக்காண்டி ஒரு குழுவை வந்து பாஜக வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ஒரு குழுவோட தலைவரா H Rajaவை தாங்க நியமனம் வந்து பண்ணியிருக்காங்க. H Raja அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்துலையுமே கரெக்டா வந்து இவர் காய் நகர்த்த வந்து ஆரம்பிச்சிருக்காருங்க. இவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழனியில முருகன் மாநாடு வந்து நடத்துனாங்க. உண்மையிலே இதை முருகன் மாநாடுலாம் வந்து சொல்லக்கூடாது, இந்து விரோத மாநாடு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் முருகன் அவர்களை வச்சு ஏமாற்று அரசியலை பண்ணி இந்துக்களை வந்து கவரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே இந்துக்களுக்கு திமுக எப்பேற்பட்ட கட்சி அப்படின்றது நல்லாவே தெரியும். ஏன்னா அமைச்சர் உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்துக்கு எதிராக எவ்வளோ விஷயங்களை வந்து பேசினாரு. சனாதன தர்மத்தையே வந்து ஒழிப்போம் அப்படி இப்படின்னு பேசிட்டு கடைசியில இப்ப எப்படி நாடகம் ஆடுறாங்கன்னு பாருங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை இந்துக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்லி இது மாதிரி இவர் வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே H Raja அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, H Raja அவர்கள் வந்து annamalai அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை வந்து பேசினாரு, இடையில கொஞ்சம் சைலண்டா இருந்தாரு. இப்ப annamalai அவர்கள் இல்லைன்னவனே நான் விட மாட்டேன், நான் வந்து உங்களை எதிர்த்து பேசுவேன்னு கரெக்டா எதிர்கட்சியை வந்து அடிக்கிறாரு. உண்மையிலே H Raja அவர்கள் வந்து வேற லெவல்ல அரசியல் பண்றாருப்பான்னு இவரை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம H Raja அவர்கள் வந்து மும்மொழி கொள்கையை பத்தியும் வந்து பேசியிருக்காருங்க. ரீசெண்டா அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க வந்து எக்காரணத்து கொண்டும் தமிழகத்துல மும்மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்கவே மாட்டோம், எப்பயுமே நாங்க இருமொழி கொள்கையை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவோம்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் H Raja அவர்கள் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணணுமா இருமொழி கொள்கையை ஃபாலோ பண்ணணுமான்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? எந்த மொழி கொள்கையை படிக்கணும்னு ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து முடிவு பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிற பேரண்ட்ஸ் தான் முடிவு பண்ணணுமே தவிர உங்க இஷ்டத்துக்கு நீங்களா இதை ஃபாலோ பண்ண மாட்டோம் அதை ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொல்றீங்க. உங்க மேலேயே எக்கச்சக்கமான கேசஸ் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது நீங்க மும்மொழி கொள்கையை பத்திலாம் வந்து பேசலாமா? உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு இந்த மாதிரி H Raja அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்காருங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தோட நிறுத்தாம திமுகவை விமர்சனம் பண்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் வந்து சமச்சீர் கல்வி வந்து கொண்டு வந்தாரு. இந்த சமச்சீர் கல்வி எதுக்கு வந்து கொண்டு வந்தாரு? எல்லா மாணவர்களுமே சமமான கல்வியை படிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு சமச்சீர் கல்வியை வந்து கொண்டு வந்தாரு. ஆனா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட மகள் வச்சிருக்க ஸ்கூல்ல இந்த ஒரு சமச்சீர் கல்வி வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இஷ்டத்துக்கு சமஸ்கிருதம் அது இதுன்னு சொல்லி நிறைய மொழிகளை வந்து கற்பிக்கிறாங்க. நீங்க மொத எல்லா ஸ்கூல்லையுமே சமச்சீர் கல்வியை வந்து ஃபாலோ பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதை பத்திலாம் வந்து பேசலாம், அதை வரைக்கும் கொஞ்சம் வாயை மூடிட்டுருங்கன்னு H Raja அவர்கள் வந்து சரியான விமர்சனத்தை வந்து வச்சிருக்காருங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் annamalai அவர்கள் எப்படி திமுகவை கதற விடுவாங்களோ அதே மாதிரி H Raja அவர்கள் இருக்காரேப்பா, கரெக்டான பாயிண்ட்ஸ் எடுத்து வளவலன்னு பேசாம ஒரு சூப்பரான அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதே மாதிரி H Raja அவர்களோட அரசியல் போக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா தமிழக அரசியல் களம் வந்து சூடு பிடிக்க போகுது. இதே மாதிரி H Raja அவர்கள் வந்து அடுத்தடுத்து திமுகவை கேள்வி கேட்கணும்னு பாஜகவோட ஆதரவாளர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், H Raja அவர்கள் பேசுற இந்த ஒரு பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.